இன்னைக்கு எபிசோடுக்கான செகண்ட் ப்ரோமோல நடிப்பு அரக்கன் Vikram திருப்பி நடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் Vikram, என்னடா பர்ஃபார்மன்ஸ் தெரிக்குது, அன்னியன் மோடுக்கு மாறிட்டியா என்ன அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஐயோ அப்படியே கண்ணு ரெண்டு உருட்டிக்கிட்டு வாயை பொளந்துக்கிட்டு எங்கேயோ போறாங்க அவன். டேய் Vikram, இதான்டா நீ ஸ்டார்டிங்கா நடிக்கும் போதே ரெண்டு கொட்டு கொட்டு வச்சிருந்தா அப்பயே திருந்திருப்ப. என்ன பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற மாதிரி தான் கேட்க தோணுது. அதாவது இந்த இடத்துல நான் எதை வந்து லைக் பண்றனோ இல்லையோ, Divya வந்து சொன்னாங்க பாத்தீங்களா, நீ வந்து இங்க டிராமா பண்ணாத அப்படின்ற மாதிரி. இதைத்தான் ரொம்ப நாளா யாராவது சொல்லுவீங்க சொல்லுவீங்கன்னு பார்த்துட்டு இருந்தேன். ஏன்னா அவன் டிராமா பண்ணிக்கிட்டு இருக்கான். இங்க எல்லாம் சாண்ட்ரா டிராமா பண்றத டிராமான்னு சொல்றாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பார்வதி பண்றத கூட டிராமான்னு சொல்றாங்க. ஆனா Vikram பண்றத டிராமானே யாரும் சொல்ல மாட்டாங்க. சொன்ன ஒரு ஆள் எஃப்ஜே தூக்கி வெளியே வச்சிட்டானுங்க. எனக்கு தெரிஞ்சு இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல Divya வுக்கு ஒரு பெரிய ஆப்பு காத்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா Divya நெக்ஸ்ட் வீக் எவிக்ட் ஆகிறது கூட வாய்ப்பு இருக்கு. என்ன ப்ரோ இப்படி சொல்றீங்க அப்படின்ற மாதிரி கேட்டீங்கன்னா, பண்ணுவானுங்க இவனுங்க பண்ணுவானுங்க. ஏன்னா விக்கல்ஸ்க்கு அகேன்ஸ்டா யாரு மாறினாலும் சரி உடனே எவிக்ட், உடனே வெளியே தூக்கு அப்படின்ற மாதிரி தான் சேனல் போயிட்டு இருக்கு. இந்த இடத்துல நீங்க கான்வர்சேஷன் ஃபுல்லா பாருங்களேன். அந்த இடத்துல Divya க்கு ஒரு கேள்வி கேட்குறாங்க, உங்களுக்கு ஹர்ட் ஆனா அவுட்டு, எனக்கு எமோஷனல் வீக்காக இருந்தா என்னது, அது மட்டும் உங்களுக்கு ஒத்துக்க மாட்டீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. நியாயமான கேள்வி தான். இப்போ என்ன உன் காலில் உள்ளுமா வந்துருவான், ஆனா உனா காலில் ஒண்ணுமா, அம்மா சத்தியம் அம்மா சத்தியம் ஆயா சத்தியம் தாத்தா சத்தியம்னு. டேய் என்னடா நினைச்சுக்கிறேன் நீ, ஒரு லிமிட்டு தான், ஒரு லிமிட்டை தாண்டி நீ போயிட்டு இருக்க Vikram. உனக்கு வந்து விஜய் சேதுபதி பக்கெட்டு தூக்குறாரு, சேனல் வந்து சொம்பு தூக்குது அப்படின்றதெல்லாம் அதோடு நிறுத்திக்கணும். பப்ளிக் வந்து பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்க கூடாது. என்னங்க என்னங்க இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்களும் ஒய்ஃபை பேசிட்டு இருந்து ஏதோ ஒரு மேட்டரை பத்தி பேசுறாங்க, ஓகேங்களா? சோ இந்த இடத்துல பேசிட்டு இருந்த மேட்டர்னு தான் சொல்ல வராங்க. என் ஒய்ஃபை பத்தி, அதாவது அவங்க என்ன சொல்ல வரான்னு ஃபுல்லா கேட்கணும், கரெக்டா? ஏதோ நீங்க பேசின டாபிக் எடுத்து தான் பேசுறாங்க. சோ அந்த இது ஒய்ஃபை பத்தி தப்பா பேசுற மாதிரி பேசுறாங்க. உன் ஒய்ஃபை பத்தி ஏதாவது தப்பா பேசுனாங்களா? உன் ஒய்ஃப் அப்படி, உன் ஒய்ஃப் இப்படி அப்படி ஏதாவது சொன்னாங்களா? எனக்கு ஒன்றும் புரியல. நீங்க பேசிட்டு இருந்த மேட்டர்னு தான் சொல்ல வராங்க. சோ அதுக்குள்ள என் ஒய்ஃபை பத்தி பேசாதீங்க. ஒய்ஃபை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? எகிரிட்டு வரான். அடே டேய் வா டே வா டே வா வாடா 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 வச்சுக்கலாம்டா. டேய் கண்டென்ட் கிடைச்சிருச்சுடா. ரொம்ப நாளா ஒரு நல்ல கண்டென்ட் இல்லாம இருந்தேன். ஓகே, இன்னைக்கு தான் ஒரு நல்ல கண்டென்ட் கிடைச்சிருக்கு. இந்த Vikramன்ற ஒரு ஆளை இன்னைக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா பார்ட் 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 பார்ட்டா பிரிக்க போறோம். கொஞ்சம் பிரிச்சு நல்லா அடிச்சு விளையாடலாமா? இதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் இன்னும் ஒரு 4 பேருக்கு போய் சஜஸ்ட் ஆகும். இந்த வீடியோவில் வந்து Vikramோட சப்போர்ட்டர்ஸ், Vikramோட ஆதரவாளர்கள் பார்த்தீங்கன்னா பார்க்காதீங்க பார்க்காதீங்க. ஏன்னா நீங்க என்ன சொல்லுவீங்க, ப்ரோ என்ன ப்ரோ வன்மத்தை கொட்டுறீங்க Vikram மேல அப்படின்ற மாதிரி சொல்லுவீங்க. அவன் பண்ற டிராமா, அவனோட நடிப்பு இதெல்லாம் உங்களுக்கு வந்து கரெக்ட் அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னா, நான் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா வன்மோன்னு நினைச்சீங்கன்னா நினைச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஆனா அவன் வீட்டுக்குள்ள டிராமா தான் பண்ணிட்டு இருக்கான், அவன் வீட்டுக்குள்ள நடிச்சுக்கிட்டு தான் இருக்கான், பர்ஃபார்மன்ஸ் அடிச்சு தூக்கிக்கிட்டு இருக்கான். ஆனா அதுக்கு வந்து சொம்பு தூக்குறதுக்குன்னு சேனல் பயங்கரமா பண்ணுது. அவன் பண்ற ஒரு தப்பை சேனல் அப்படியே மூடி மறைக்குது. இந்த கேப்டன்சி டாஸ்க்ல ஒரு பிரச்சனை நடந்தது, அவன் வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி தான், இப்போ என்ன அவன் காலில் உட்காந்து மன்னிப்பு கேட்கணுமா அப்படின்ற மாதிரி கேட்டான். அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏய் Vikram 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 அப்படின்னு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏய் என்னடா உணர்ந்துட்டான்டா அவன் தப்ப, உணர்ந்துட்டான். ஆக்சுவலாக ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா Vikram தான் இதே டைலாக் சொன்னார். ஒருத்தன் வந்து இமீடியட்டாக, அதாவது சாண்ட்ரா வந்து திருந்திட்டாங்களா நெக்ஸ்ட் வீக்லேருந்து, அப்போ நாமினேஷன் அப்போ என்ன சொல்லியிருந்தாரு இந்த வாரம், அதாவது உடனடியே ஒருத்தன் சாரி கேட்கணும்னு நம்பவே கூடாது, அவங்க தான் ரொம்ப ரிஸ்க் அப்படின்ற மாதிரி சொன்னார். அப்போ இந்த வீட்டில் ஃபர்ஸ்ட் நம்ப கூடாத ஆள் Vikram தான். ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் உடனே சாரி கேட்கறது, காலில் ஊந்துறது, அம்மா சத்தியம் பண்ணுறது, இதெல்லாம் டப்பு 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 டப்புன்னு ஒருத்தன் பண்ணிட்டு இருக்கான். யோசிக்கிறது கூட டைம் இல்லை, டக் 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 டக்குன்னு ஒருத்தன் பண்ணிட்டு போயிடுவான். அவர் சாரி கேட்டாருன்னா எல்லாம் விட்டுடணும். அவர் வந்து பார்த்தீங்கன்னா உணர்ந்துட்டாருன்னா, அதாவது எப்படி சொல்ல, காலில் விழுறான் அப்படின்ற மாதிரி பேசிட்டாருன்னா விட்டுடணும். எப்பா டே இந்த மாதிரி எமோஷனல் ட்ராமா பண்ற ஒருத்தனை பார்த்ததே இல்லடா, பொண்ணுங்க பண்ணுண்டா. That means வந்து சாண்ட்ரா இது வரைக்கும் பண்ண பார்த்துருக்கேன்டா. டேய் இந்த அன்னியன் படத்தில் வர டைலாக் தான், பின்றியடா பின்றிய, ரஜினியை பார்த்துருக்கேன், சிவாஜியை பார்த்துருக்கேன், உன்ன மாதிரி ஒருத்தனை பார்த்தது இல்லையடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அப்படியே ஒரு மாதிரி அவன் போறது இருக்குல்ல, அந்த ஒரு பொசிஷனை பாருங்களேன், என்னங்க என்னங்க அப்படின்ற மாதிரி. எனக்கு ஒரு பக்கம் அது சீரியஸாக பார்க்குறதா இல்லை சிரிப்பாக தான் பார்க்குறதா அப்படின்றது கொஞ்சம் கன்ஃபியூஷன் தான் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு தெரியும் திவ்யாவுக்கும் விக்ரமுக்கும் முட்டும் அப்படின்றது தெரியும். ஏன்னா 2-3 நாளாக பார்த்தீங்கன்னா Vikram வந்து கனி கூட உட்காந்து பேசும்போது இந்த மேட்டரை வந்து பேசுறாரு. இந்த மாதிரி வந்து Divya அப்படி பண்ணுது, Divya அப்படி பண்ணுது, Divya வந்து நம்ம எக்ஸ்போஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாரு. இன்னொரு இதெல்லாம் பேசிட்டு அவர் என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி நம்ம ஒருவேளை Divya பற்றி பின்னாடி பேசுறோம்ல, ஒருவேளை அவங்க ஹீரோவும் நம்ம வில்லனாவும் தெரிஞ்சா என்ன பண்றது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாரு. ஸோ இது எல்லாமே Vikram வந்து இவ்வளோ நாளாக சைலண்டாக பண்ணிட்டு தான் இருந்தார் பின்னாடி. நான் அப்பயே நினைச்சேன் கண்டிப்பாக ஏதாவது ஒரு விக்ரமுக்கு ஒன்றும் கரெக்டான பாயிண்ட் கிடைக்கல, ஓகேவா, Divya அடிக்கிறது கரெக்டான ஒரு பாயிண்ட் கிடைச்சா திருப்பி அடிச்சிடலாம் தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தான். நான் லைவ் பார்த்தவங்க உங்களுக்கு நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும். ஸோ அந்த பாயிண்ட் கோசம் வெயிட் பண்ணிட்டு இருந்தான். இப்போ என்ன மேட்டர்னு தெரியல. ஆக்சுவலாக பஞ்சாயத்துக்கு நடுவில் வருது. ஆனால் அங்கே Divya சொல்ற பாயிண்ட் என்னன்னா, மற்றவங்க ஹர்ட் ஆனால் ஹர்ட், ஆனால் நம்ம இப்போ Vikram இது பண்ணால் மட்டும் அது வந்து இது பண்ணக்கூடாது, அதை Vikram ஹர்ட் ஆனால் ஹர்ட் ஆகிடும், அதை நம்மளுக்குன்னா அது ஒன்றும் இல்லை, எமோஷனலாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அது உண்மை தானே. இப்போ எல்லாமே அப்படி தானே போயிட்டு இருக்கு. Vikram சாரி கேட்டால் சாரி, மற்றவங்க சாரி கேட்டால் என்னங்க உடனடியாக இப்படி திருந்துவாங்க அவங்க, அதாவது சாண்ட்ரா உடனடியாக இப்படி திருந்துவாங்க அப்படின்ற கேள்வி ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. Vikram உடனே மன்னிப்பு கேட்டு அதுலேருந்து விலகுனா Vikram திருந்திட்டார், Vikram வந்து வருந்திட்டார். இது எப்படி? அதை உனக்கு ஒரு நியாயம் ஊராருக்கு ஒரு நியாயமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ ஒன்று நீ அதை சொல்லக்கூடாது, சாரி கேட்டவங்க இமிடியேட்டாக சாரி கேட்குறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அப்படிலாம் பார்க்கக்கூடாது. சாரி கேட்டாங்கன்னா அவங்க ஒத்துக்கிட்டாங்கன்னு தான் அர்த்தம் அப்படின்ற மாதிரி. இதில் வியானாகிட்ட போயிட்டு நீ உணர்ந்து சாரி சொல்ல, உணர்ந்து சாரி சொல்ல, அதாவது இவரு சாரி கேட்டா அதாவது நீ நடிக்கிறடா, புரியுதா உனக்கு, உனக்கு நல்லா நடிக்க வருது. நீ போயிட்டு அந்த ஆதிரியை வந்து பார்த்தீங்கன்னா மூஞ்ச முகரை உடச்சி ஒரு விஷயம் பண்ணியிருப்ப, அந்த பொண்ணு ஜஸ்ட் மிஸ்ல எஸ்கேப் ஆயிடுச்சு. ஸோ அந்த இடத்துல ஆதிரியை பொங்கி மூஞ்சில பங்கு பங்குன்னு குத்திருக்கும். அதுக்கு பதிலாக அந்த எஃப்ஜேன்ற பையன் போல குத்திட்டான். ஸோ போட்டு பொழந்துட்டான், அவனை சேனல் வெளியே எடுத்துட்டாங்க. அதனால தான் சொல்றேன் கண்டிப்பாக திவ்யாவும் வெளியே எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த இடத்துல ஆதிரை கிட்டே ஒரு போய் சாரி கேட்டார்ல, ஆதிரை என் மன்னிச்சிரு ஆதிரை அப்படின்ற மாதிரி சம்மந்தமே இல்லாமல் வெளியே இருக்க கானா வினோத் இவங்க கிட்ட வந்து இப்போ என்ன காலில் விழுந்து கூட நான் மன்னிப்பு கேட்க ரெடி. அப்போ இதெல்லாம் அதாவது நீ வந்து இப்போ உணர்ந்து சாரி கேட்ட, ஏன்னா உன்னால பர்ஃபார்மன்ஸ் பண்ண முடியுது.
நீ வந்து ஆதிரை உன் காலில் விழுந்து கூட சாரி கேட்குறேன் அப்படின்றது வேற. ஆக்சுவலாக காலில் விழுந்து கூட சாரி கேட்குறேன்னு முதல்ல ஒருத்தர் சொல்லக்கூடாது. ஒருத்தனுக்கு உள்ள உண்மையிலேயே அந்த அளவுக்கு ஹர்ட் ஆயிட்டானா உளுந்துருவான். ஆக்சுவலாக ஜென்யூனா ஒருத்தன் இப்படி தான் பண்ணுவான். ஒருத்தன் வந்து அதை வச்சு ட்ராமா பண்ணுறவன் தான் உன் காலில் விழட்டுமா அப்படின்னு கேட்கறனாலே அவன் ட்ராமா பண்ணுறான் தான் அர்த்தம். அதனால தான் சொல்கிறேன், ரொம்ப நாளாக வீட்டுக்குள்ளே இவன் ட்ராமா பண்ணுறான் ட்ராமா பண்ணுறான்னு சொல்லும் போதெல்லாம் ப்ரோ நீங்கள் விக்ரம் மேல வன்மத்தை கொட்டுறீங்க ப்ரோ, ப்ரோ வன்மத்தை கொட்டுறீங்க ப்ரோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க. ஏங்க நான் சொல்கிறேங்க, இதுதாங்க அவன் பண்ணிட்டு இருக்கான்ற, ஆனால் யாரும் நம்பலை. இப்பயாவது கொஞ்சம் நம்பி தொலைங்க, அவன் உண்மையிலே ட்ராமா தாங்க பண்ணிட்டு இருக்கான். இங்கே திவ்யா பக்கம் பேசுனது சரி தப்பு அதெல்லாம் தூக்கி ஓரம் வைங்க. அவங்க பேசுகிற பாயிண்ட் என்ன பாயிண்ட்னு இப்போ வரைக்கும் கிளியராக தெரியல. ஆனால் அவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்களே, இந்த வார்த்தை மட்டும் தான் அந்த ப்ரோமோல கிளியரா புரியுது. மற்ற விக்ரமுக்கு ஹர்ட் ஆனா மட்டும் ஹர்ட், மற்றவங்களுக்குலாம் அப்போ ஒண்ணுமே இல்லையா? அப்போ நீ மட்டும் என்ன தெய்வ குழந்தையா நீனு? உன்னை சேனல் இப்படி தூக்கி வச்சு சொம்பு அடிக்குது அப்படின்றதுக்கோசம் எல்லாருமே உனக்கு வந்து சொம்பு அடிக்கணும், நீ சொல்ற எல்லாத்தையும் கேட்கணும். விக்ரம் கண் கலங்கிட்டாருன்னா மொத்த பேர் ஓடி வந்துடுறானுங்க. சுபிக்ஷா ஒரு பக்கம், அரோரா ஒரு பக்கம், இது கானாவினோத் ஒரு பக்கம், சபரி ஒரு பக்கம். இப்போ பாருங்களேன், இந்த இடத்துல கனி வெளியே போயிட்டாங்க. இப்போ வந்து இப்போ சப்போர்ட்டுக்கு ஆள் வேணும்ல, சபரி வருவான். ரெண்டு பேரும் உட்காந்துன்னு மோசமா ஆயாவோட மோசமா ஒப்பாரி வைக்க போறானுங்க. வேணா பாருங்க, இதுதான் நடக்க போகுது. ஏன்னா இந்த இடத்துல ஒரு டிராமா பண்றதுல இவன் வந்து பார்த்தீங்கன்னா விக்ரம் டாப்ல இருக்கான். செகண்ட் லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா சபரி இருக்கா. அப்படி சபரி வந்து கொஞ்சம் விட்டுட்டார் அதை, அதாவது வேணாம் இந்த டிராமாலாம் வேணாம், நம்மளை போட்டு பொழகுறாங்க, சரி அதனால வந்து கொஞ்சம் அடக்கி வாசிக்கும் அப்படின்ற மாதிரி சபரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இஷ்யூஸ்லேயே போல, அதனால பெருசாக டிராமாவை குறைச்சிக்கிட்டாரு. இவன் அப்படி இல்லை, அந்த பஞ்சாயத்தும் வேணும், அந்த பஞ்சாயத்தை நடிப்பா மாற்றி நடிப்பு திறமை அதில் கொட்டி அவன் வந்து அதை பண்ணால் மைலேஜ் ஏற்றணும்னு நினைக்கிறான். அது வந்து வெளியில இருக்கவங்களுக்கு தெரியுது இது வந்து நாடகம் இவன் நடிக்கிறான் அப்படின்ற மாதிரி. ஆனால் விஜய் சேதுபதி சேனல் என்ன பண்றாங்க, இதுதான் கரெக்டு அப்படின்ற மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் வந்து கொடுக்குறாங்க. விக்ரம தப்பு அப்படின்னு சொல்லணும்னு நினச்சிருந்தாருன்னா போன வாரம் வீக்கெண்ட் எபிசோடு, அதுக்கு முந்தின வாரம் வீக்கெண்ட் எபிசோடு, ரெண்டு எபிசோட்லேயே போட்டு பொழந்திருக்கலாம். ரெண்டுத்துலையுமே விக்ரமோட டாப்பிக்கை அப்படியே அவாய்ட் பண்ணுவாங்க. விக்ரம புகழ்றது மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு அதாவது விக்ரம் ஒருத்தவங்க அடிச்சிட்டாங்கன்னா ஒரு எபிசோடு ஃபுல்லாக அவங்கள வச்சு செய்வார். அந்த பக்கெட் மேட்டரில் வச்சு செஞ்சார்ல, ஸோ அந்த மாதிரி வச்சு செய்வார். அதுவே விக்ரம் யாராவது அடிச்சிட்டாருன்னா டாப்பிக்கை கூட எடுக்க மாட்டார். அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, அவன் நல்லவங்க, என்னங்க நீங்கள், அவன் தான் பிக் பாஸுக்கு மரியாதை கொடுக்கணும், இந்த ஷோவுக்கு மரியாதை கொடுக்கணும், அவர் காலிலே விழுந்து வாழணும், அங்கேயே குடும்பம் நடத்தணும். ஏய் டேய் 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 ஏய் நீ மாட்டுவேன்னு நினச்சேன்டி, மாற்றி இந்த பஞ்சாயத்தில் மட்டும் இன்னும் கிளாரிட்டி ஒன்று கிடைக்கட்டும், அதுக்கப்புறம் நான் வரேன், ஓகேவா? இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா அந்த பாயிண்ட்டை வச்சு மட்டும் தான் நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்குது. ஆனால் இந்த அளவுக்கு அவன் எமோஷனாக வரான். ஆனால் அந்த ஒய்ஃப்ன்ற மேட்டர் எப்படி அவன் ட்விஸ்ட் பண்ணுறான் பார்த்தீங்களா, அதுதான் விக்ரமுங்க. ஆக்சுவலாக நீ உன் ஒய்ஃபும் பேசிட்டு இருந்த ஒரு மேட்டர்னு சொல்ல வராங்க. உன் ஒய்ஃபை பற்றி எங்கேயும் தப்பாகவே பேசல, ஓகேவா? இங்கே வந்து உன் ஒய்ஃபை பற்றி இந்த மாதிரி ஒய்ஃப் அதை சொல்லிட்டாங்க இதை சொல்லிட்டாங்க அப்படின்னா நீங்கள் ஏதோ பேசின டாப்பிக்கை பற்றி பேச வராங்க. அந்த இடத்துல என் ஒய்ஃபை பற்றி எதுக்கு பேசுறீங்க, ஒய்ஃபை பற்றி ஏங்க நீங்கள் பேசுனது தாங்க நான் சொல்ல வரேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்ல வராங்க. ஒன்று கேட்க ஒன்றும் அந்த இடத்துல வந்து அந்த அளவுக்கு நீ கத்திக்கிட்டு ஒய்ஃபு ஒய்ஃபு ஏதோ பொண்டாட்டி அசிங்கமாக திட்டிட்ட மாதிரி பேசுற நீ பேசுறது அப்படியே இருக்குது. அப்படியே திட்டினாங்களே, அதாவது ஏன் இவ்வளோ கொந்தளிக்கிற, எதுக்கு விக்ரம் இதெல்லாம் சரியில்லை, இங்கே பாரு உன் ட்ராமா வந்து வெளுத்து போச்சு, கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது, ஏதோ பார்த்து பண்ணுப்பா. எனிவேஸ் உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க என்ன நினைக்கிறீங்க, நம்ம நடிப்பு அரக்கன் எப்படி நடிக்கிறா, அப்படி எப்படி சிறந்த நடிப்பை கொடுக்குறாரா, திவாகர் நடிப்பெல்லாம் ஓவர் டேக் பண்ணாம தான் எனக்கு என்னமோ தெரியுது. உங்களோட கருத்தை சொல்லுங்க. நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். Bye bye.